திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. 12ஆம் திருமுறை எம்பெருமான் தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிச் செய்த பெரிய புராணத்திலிருந்து எம்பெருமான் முருக நாயனார் புராணம். திருச்சிற்றம்பலம். முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியேன் பதிகம் திகழ்தரு பஞ்சாக்கரம் பயில் நாவினன் சீர் மதியம் சடையார் கலர் தொட்டு கணிபவன் யான் மகிழ்ந்து துதியம் கழல் சண்பை நாதற்கு தோழன்வன் தொண்டன் நம்பொன் அதிகம் பெரும் புகழூர் முருகன் என்னும் அந்தணனே. அகல்பாறையின் வைத்து முழங்கையை அன்று தேத்த இகழார் களிற்று அன்பரை ஏத்தி முருகனாராக முகில் சூழ்நரும் சோலையின் மொய்யொளி மாட வீதி புகழூர் வரும் அந்தணர் தம் திறம் போற்றலுற்றாம். தாது சூழும் குழல் மலையாள் தளிர்கை சூழும் திருமேனி மீது சூழும் புனற்கற்றை வேணி நம்பர் விரும்பு பதி சோதி சூழும் மணிமௌலி சோழர் பொன்னி திருநாட்டு போது சூழும் தடஞ்சோலை பொய்கை சூழும் பூம்புகலூர் நாம மூதூர் மற்றதனுள் நல்லோர் மனம்போல் அவரணிந்த சேமம் நிலவு திருநீற்றின் திறந்த வெண்மை திருந்தொழியால் யாம இருளும் வெளியாக்கும் இரவே அல்ல விரைமலர் மேல் காமர் மதுவுன் சிறை வண்டும் களங்கம் இன்றி விளங்குமாள் நன்னும் இசைத்தேர் மது கரங்கள் நனைமென் சினையின் மருங்கலைய வண்ண மதுர தேன் பொழிவ வாச மலர்வாயே அல்ல தன்னன் சோலை எம்மருங்கும் சாரும் மடமென் சாரிகையின் பண்ணின் கிளவி மணிவாயும் பதிக செழும் தேன் பொழியுமால் வண்டு பாட புனல் தடத்து மலர்ந்து கண்ணீர் அரும்புவன கொண்ட வாச முகையவிழ்த்த குளிர்பூ பங்கயங்களேயல்ல அண்டர் பெருமான் திருப்பாட்டின் அமுதம் பெருக செவிமடுக்கும் தொண்டர் வதன பங்கயமும் துளித்த கண்ணீர் அரும்புமால் ஆன பெருமை வளம் சிறந்த அந்தண் புகழூர் அதுதன்னில் மான மறையோர் குலமரபின் வந்தார் முந்தை மறைமுதல்வர் ஞான வரம்பின் தலை நின்றார் நாகம் புனைவார் சேவடி கீழ் ஊனம் இன்றி நிறையன்பால் உருகு மனத்தார் முருகனார் அடைமேல் அளவன் துயிலுணர அலர் செங்கமல வயல் கயல்கள் மடைமேல் உகழும் திருப்புகலூர் மன்னி வாழும் தன்மையராய் விடைமேல் வருவார் காலான மெய்மை தவத்தால் அவர் கற்றை சடைமேல் அணிய திருப்பள்ளி தாமம் பறித்து சாத்துவார். புலரும் பொழுதின் முன்னெழுந்து புனித நீரில் மூழ்கி போய் மலரும் செவ்வி தம்பெருமான் முடிமேல் வாணீர் ஆறுமதி உளவு மருங்கு முருகுயிர்க்க நகைக்கும் கும்பத்தின் உடன் பறித்த அழகில் மலர்கள் வெவ்வேறு திருப்பூங்கூடை களிலமைப்பார். கோட்டு மலரும் நிலமலரும் குளிர் நீர் மலரும் கொழுங்கொடியின் தோட்டு மலரும் ஆமலரும் சுருதி மலரும் திருவாயில் காட்டும் முறுவல் நிலவளர கனக வரையில் பன்னக நான் பூட்டும் ஒருவர் திருமுடிமேல் புனையலாகும் மலர் தெரிந்து கொண்டு வந்து தனியிடத்தில் இருந்து கோக்கும் கோவைகளும் இண்டை சுருக்கும் தாமமுடல் இணைக்கும் வாச மாலைகளும் தண்டில் கட்டும் கண்ணிகளும் தாளில் பிணைக்கும் பிணையல்களும் நுண்தாதிரைக்கும் தொடையல்களும் சமைத்து நுடங்கு நூல் மார்பர் ஆங்கப் பணிகள் ஆனவற்றுக்கு அமைத்த காலங்களினமைத்து தாங்கி கொடு சென்றன்பினொடும் சாத்தி வாய்த்த அர்ச்சனைகள் பாங்கில் புரிந்து பரிந்துள்ளார் பரமர் பதிக பற்றான ஓங்கி சிறந்த அஞ்செழுத்தும் ஓவானாவின் உணர்வினார் தள்ளும் முறைமை ஒளிந்திடையே தகுதி ஒழுகும் மறையவர்தாம் தெள்ளு மறைகள் முதலான ஞான செம்பொன் வள்ளத்தில் அள்ளி அகிலம் ஈன்றளித்த அம்மை முளைப்பால் உடனுண்ட பிள்ளையார்க்கு நண்பருமாம் பெருமை உடைய ஆயினார். அன்ன வடிவும் ஏனமுமாய் அறிவாரிருவர் அறியாமல் மன்னும் புகழூர் உறைவாரை வர்த்தமான ஈச்சுரத்து நன்னர் மகிழ்ச்சி மனம் கொள்ள நாளும் பூசை வழுவாமே. பண்ணும் பெருமை அஞ்செழுத்தும் பயின்றே பணிந்து பரவினார். அங்கண் அமரும் திருமுருகர் அழகார் புகழி பிள்ளையார் பொங்கு மனத்தின் முன் செய்த பூசை அதனால் புக்கருளி செங்கண் அடலேருடையவர்தாம் சிறந்த கருளின் பொருளளிக்க தங்கள் பெருமான் அடிநீழல் தலையாம் நிலைமை சார்வூற்றார் அரவம் அணிந்த அரையாரை அர்ஜித்தவர்தம் கழல் நிழல் கீழ் விரவும் புகழூர் முருகனார் மெய்மை தொண்டின் திறம்போற்றி கரவில் அவர்பால் வருவாரை கருத்தில் உருத்திரம் கொண்டு பரவும் அன்பர் பசுபதியார் பணிந்த பெருமை பகர்வூற்றேன். திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் முருகநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.